வணக்கம் வணக்கம் தமிழ் குடிமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாமெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் என்னடா நடக்க போகுது, தமிழர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, தமிழ்நாட்டு அரசியலை யார் அளப்போறா அப்படின்ற ஒரு டென்ஷன்லேயே இருக்கும்போது ஒருத்தர் வந்து தம்பி கேட்ட முடுறா காமெடி வேணும்னு கேட்டியாம அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு. அதுவும் ரொம்ப நாளா இல்ல இல்ல இயங்கிட்டு வருது.
இழுத்துக்கிட்டு வருது. கேட்கவே கடுப்பா இருக்கு.
என்ன பண்றது, எனக்கும் தான் இருக்குது. சரி, மேட்ருக்கு வரும். அதாவது இந்த நாள் வரைக்கும் நாங்கள் சமூகத்தோடைய லெஃப்ட்லையும் போக மாட்டோம், ரைட்லையும் போக மாட்டோம், நேராக தான் போவோம் அப்படின்னு பேசிக்கிட்டு மக்களுக்கு நாங்கள் தான் விடிவெள்ளின்னு அப்படின்னு டார்ச் அடிச்சுக்கிட்டு இருந்த அந்த கும்பல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மொத்தமாக சேர்ந்து விபூதி அடிச்சிருக்கானுங்க.
விபதி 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 விபதி.
அப்படி என்னப்பா நான் தப்பு செஞ்சேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி மக்கள் நீதி மையத்தோடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் ஹேண்டில் இருந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஈரோடு கிழக்கில் போட்டியிடும் வேட்பாளர் திரு யாரு கொப்பம் அவனை அவன் காங்கிரஸ் ஆச்சே.
ஈவிஎஸ் இளங்கோவன்.
அவர்களை ஆதரித்து இளைஞரணி மாநில செயலர் திரு ஸ்நேகன் மற்றும் மைய உறுப்பினர்கள் டார்ச் லைட்டோடு பிரச்சாரத்தை துவங்கினர். சரி, அந்த கன்றா காட்சியை இல்ல இல்ல அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களே பாருங்க.
திரு ஈவி கே இளங்கோவன் அவர்களுக்கு வருகிற பத்தொன்பதாம் தேதி வாக்கு சேகரிக்க ஈரோட்டுக்கு வருகிறார். அவருடைய வருகையை அறிவிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். மாற்றத்தை அறிவிக்க நீங்கள் வாக்களியுங்கள். வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம். வேட்பாளர் திரு ஈவி கே இளங்கோவன் அவர்களுக்கு வருகிற பத்தொன்பதாம் தேதி வாக்கு சேகரிக்க ஈரோட்டுக்கு வருகிறார். அவருடைய வருகையை அறிவிக்க நாங்கள் வந்திருக்கிறோம். மாற்றத்தை அறிவிக்க நீங்கள் வாக்களியுங்கள். மாற்றத்தை அறிவிக்க நீங்கள் வாக்களியுங்கள்.
ஏலே, எப்படி இருந்தாலும் திமுக தான் ஆட்சியில இருக்கு. இதுல ஜெயிச்சா மட்டும் என்னலே மாற்றம் வரப்போகுது?
மாற்றத்தை அறிவிக்க நீங்கள் வாக்களியுங்கள்.
கூலி மிச்சமாமனு உன் பேச்ச கேட்டுவீங்க வேலைக்கு சேர்த்த பத்தியா என் புத்திய.
நல்லா இருக்கு கோபால், ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் மாற்றம் என்பது இதுதானா?
இதை என்ன பண்ண சொல்றீங்க? ஆமா, ஹீரோ அந்த வில்லன். டேய், நீ ஹீரோவாரு வில்லனாரு, நேரா இரு, நேர்மையா இரு அப்படின்னு சொல்லணும்னு தோணுது. என்ன பண்றது, இந்த வீடியோவை பார்க்கவே எத்தனை பேருக்கு கடுப்பா இருக்கும் தெரியல. ஆனா குறிப்பா மக்கள் நீதி மையத்துடைய தொண்டர் ஆதரவாளர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எங்க ஆரம்பிச்சாரோ அங்கேயே போயிட்டாரு கமல் காசன் அவர்கள். அதுலயும் இந்த ட்விட்டர் பதிவுக்கு அப்புறம் நம்ம ஆளுங்க கீழே கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்திருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு படிச்சாருன்னா அப்புறம் நான் அமெரிக்காவுக்கு போறேன் அப்படின்னு போயிடுவார்.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கு.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக போட்டியிடும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரும் எனது நண்பரும் பகுத்தறிவு பகலவன் பெரியாரின் பேரனுமான திரு E V K S Elangovan அவர்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை அளிப்பது.
கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன். அண்ணே வாங்க போவோம்.
ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு ஆரியமும் திராவிடமும் ஒண்ணுன்னு. இந்த பிண்டாரிகள் எங்க நிக்க சொல்றாங்களோ அங்கதான் இந்த பிரபலங்கள் நிற்கும். ஏன் அரசியல்வாதிகளும் அதை தான் செய்வாங்க. அதனால இவங்களெல்லாம் பார்த்து ஏமாந்து அவங்க பின்னாடி போறதை நிறுத்துங்க. உங்களுக்கான விழிப்புணர்வை யார் கொடுக்குறான்னு பாருங்க, எங்க இருந்து வருதுன்னு பாருங்க, அதை சொல்றது யாருன்னு பாருங்க. இதை ஆய்வு செஞ்சாலே நம்மளுடைய வருங்காலம் காப்பாற்றப்படும். வெல் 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 எங்க கிட்ட இவிஎம் இருக்கு. நான் சொல்லல, இந்த பிண்டாரிகள் கை வைக்காத இடமே கிடையாது. இவிஎம் டேம்பரிங்ல இருந்து எலக்ட்ரானிக் ஹேக்கிங் வரைக்கும் எல்லாமே அவங்க கண்ட்ரோல். ஆனா இவங்க தான் பண்றாங்கன்ற அவேர்னஸ் நமக்கு தெரிஞ்சா போதும். அதுலயும் இது சத்தியுகம், உண்மைகள் ஒண்ணு ஒண்ணா வெளியே வந்துட்டே இருக்கு. அதனால மக்களே கவனமா இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. மீண்டும் அடுத்த வீடியோத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.